பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமியைப் போலவே விஷ்ணுவின் அவதாரமான தன்வந்திரி என்ற கடவுளும் வெளிவந்தார். தனதிரியோதசி அன்று அவர் அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. இவர் அமுத கலசத்தை ஏந்தியவாறு காட்சி தருவதால் தெய்வங்களின் மருத்துவர் என அழைக்கப்படுகிறார். தன்வந்திரியை வழிபடுவதால் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளையும் அளிப்பார் என்று நம்பப்படுகிறது. வீட்டில் மருத்துவ படிப்பு மேற்கொள்ளும் பிள்ளைகள் மற்றும் வீட்டில் யாருக்கும் நோய் நொடி அண்டாமல் இருக்கிறாவும் அன்றைய நாள் மாலை ஆறு மணிக்கு ஒரு தட்டில் பப்பாளி இலை ஒன்று, அதன் மேல் எலுமிச்சை இலைகள், ஒரு எலுமிச்சம் பழம், துளசி இலைகள், கற்றாழை இலை, ஒரு நெல்லிக்காய் வைத்து ஒரு செம்பு சொம்பில் தண்ணீர் நிரப்பி பூஜை அறையில் வைத்து ஓம் தன்வந்திரியை நமக என்ற மந்திரம் இருபத்து ஒன்று முறை சொல்லி இலைகளுக்கும் சொம்பிற்கும் தீப ஆராதனை காட்டி பிறகு தட்டிலிருந்த பொருட்களில் கொஞ்சம் எடுத்து அரைத்து சொம்பு தண்ணீரில் கலந்து வீட்டில் உள்ளவர்கள் குடிக்க வேண்டும். இதனால் ஆரோக்கியம், நீண்ட ஆயுளை பெற முடியும். அன்றைய நாளில் தன்வந்திரியை வழிபட்டு பலன் பெறுங்கள். நல்லதே நடக்கும்.